உறவுகளுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் மரியாதைக்குரிய முள்ளநில தமிழர் விடுதலை கட்சியின் நிறுவனர் கரும்புலி கண்ணன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா நலமா இருக்கீங்களா ஐயா?
வணக்கங்க. ரொம்ப நலமா இருக்கேங்கய்யா.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நலமா இருக்குன்றது இன்னைக்கு பெரிய விஷயமா இருக்கு.
நம்ம தமிழர்கள் நலமா இருக்குங்கிற வார்த்தையே மிகப்பெரிய வார்த்தையா இன்னைக்கு மாறி போனதுனால நீங்க கேட்குற கேள்விக்கும் நம்ம சொல்ற பதிலுக்கும் சரியாக தான் இருக்குங்க. சொல்லுங்கய்யா.
நிச்சயமா ஐயா. தற்போது ஈரோடு இடைத்தேர்தல் முடிஞ்சிருக்கு.
ஆமாங்க.
கிட்டத்தட்ட 75% வாக்குகள் பதிவாயிருக்கு.
சரிங்க.
இதை பற்றி கரும்புலி கண்ணன் அவர்களுடைய கருத்து என்ன?
அதாவது இப்போ ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இது மூன்றாவது முறையாக ஒரு இடைத்தேர்தல் நடக்குங்க. இந்த இடைத்தேர்தலே தேவையற்ற ஒன்றாக நம்ம முல்லைநில தமிழர் கட்சி கருதுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயா போற்றுதல் குறித்த மனிதர் EVKS Elangovan அவர்களுடைய புதல்வர் நின்று வென்று மறைந்ததன் காரணமாக அவருடைய தந்தை, அவருக்கும் வயதாகிவிட்டது, அவர் நிறுத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனாலும் அந்த கட்சி திமுக கூட்டணியில் அவரை நிறுத்தி வெல்ல வச்சாங்க, பணத்தை கொடுத்து மறைந்து விட்டார். நாம் என்ன சொல்கிறோம்னா, காங்கிரஸ் கட்சியில் நின்ற EVK ஐயாவுடைய இளங்கோவனுடைய பையன் மகன் வந்து வெற்றி பெற்று மறைந்து விட்டார். அதற்கு அடுத்த நிலையில் இருக்கின்ற ஒருவரை நீங்கள் இன்னும் ஓராண்டோ 2 ஆண்டோ இல்லை 3 ஆண்டோ ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தொடர அனுமதிச்சிருக்கலாம். அது இல்லாமல் இப்போ இன்னைக்கு மூன்றாவது முறையாக ஒரு இடைத்தேர்தலை சந்திப்பது என்பது பொருட்செலவு மட்டுமல்லாமல் மக்களுக்கு நீங்கள் கொடுக்கிற இந்த தேர்தல் ஆணையம் கொடுக்கிற மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்குகிறது. 70 ஐயா இன்னொரு வார்த்தை நீங்கள் கேட்டால் 75% வாக்கு பதிவாயிருக்கு அப்படின்னு. அது மிகப்பெரிய ஆரோக்கியமான ஒன்றாக இருந்தாலும் 100% வாக்கு பதிவைத்தான் நம்முடைய இந்திய தேர்தல் ஆணையமும் தமிழ்நாடு தேர்தல் ஆணையமும் முன்வைக்கின்ற கோரிக்கையாக இருக்கு. சுவரெங்கும் விளம்பரம், எல்லோரும் வாக்களிங்கள், 100% வாக்களிங்கள், 100% வாக்களிங்கள், விளம்பரம் மட்டும்தான் இருக்கிறதே ஒழிய அதற்கான ஏற்பாடுகளை முன்னேற்பாடுகளை இந்த தமிழ்நாடு தேர்தல் ஆணையமும் இந்திய தேர்தல் ஆணையமும் வழங்கலை. இப்போ 100% வாக்குப்பதிவு எப்படி நடக்கும்? பணக்காரர்கள் எல்லாம் வரிசையில் நின்று வாக்கு செலுத்துவதை நிறுத்தி பல ஆண்டுகளாக ஆயிட்டு. அப்ப நீங்க என்ன செய்யணும்? வரிசையில் நின்று வாக்களிக்காதவர்களுக்கு குடிநீர் இணைப்பை துண்டிக்க வேண்டும், மின்சாரத்தை துண்டிக்க வேண்டும். அவர்கள் இந்த நாட்டில் வாழ தகுதியற்றவர்கள் என்ற நிலையை தேர்தல் ஆணையமும் இந்த நாட்டினுடைய அரசாங்கமும் முடிவெடுத்து அறிவித்தால் மட்டும்தான் 100% வாக்கு பதிவாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, வாக்கு செலுத்தினா ஏழைகள் மட்டும் வரிசையில் வெயிலில் எவ்வளோ வெயில் அடித்தாலும் வாக்கு செலுத்தணும். அவனுக்கு தலைவிதியா? ஏன் பணக்காரனுக்கு அந்த தலைவிதி இல்லையா? அப்போ இந்த நடைமுறையை நீங்கள் கொண்டு வந்தால் மட்டும்தான் 100% வாக்கு என்றைக்கு இந்த நாட்டில் பதிவாகின்றதோ அன்றைக்குத்தான் உண்மையான ஜனநாயகம் மலரும் என்பதுதான் முல்லை நில தமிழர் விடுதலை கட்சியுடைய கோரிக்கையாகவும் கருத்தாகவும் இருக்கின்றது.
நிச்சயமா தொடர்ந்து திமுகவுடைய ஆட்சி, தற்போதைய திமுகவுடைய ஆட்சி திருப்தி அளிக்கிறதா ஐயா?
ஆமாங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் திருப்திகரமான முல்லை நில தமிழர் கட்சிக்கு இருக்கு. மக்களுக்கும் அப்படிதான் இருக்கு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒரு சுவரொட்டி ஒட்டியிருக்காங்க. ஐயா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம் அதில் பெரிதாக இருக்கின்றது. அந்த புகைப்படத்தில் இருக்கின்ற ஸ்டாலினை, சுவரொட்டியில் இருக்கின்ற ஸ்டாலினை கல்லெடுத்து ஒரு மூதாட்டி எறிந்தால் பார்த்தீர்களா? இதுவே இந்த ஆட்சியின் சாட்சி. ஒன்று. இன்னொன்று, இவர்கள் பொங்கலுக்கு, தமிழர் திருநாள் பொங்கலுக்கு ஒரு கரும்பு, அரை கிலோ அரிசி, அரை கிலோ வெல்லம் கொடுத்து தமிழர்களை பொங்கல் கொண்டாடுங்கள் என்று சொன்ன போது ஒரு முதியவர் தன்னுடைய ரேஷன் கடையில் வாங்கின எல்லா பொருளையும் ரோட்டில் வீசடித்து போடா டேஸ் அப்படின்னு சொல்லி போட்டார் இல்லையா? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய உச்சம். மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பதாக கருதி கொண்டு ஐயா முதல்வர் அவர்கள் காதிலே பஞ்சை வைத்திருக்கின்றார். நான் ஒன்றை மட்டும் உங்களிடம் சொல்லிவிடலாமா 2 நிமிடங்களில்? ஒரு நாட்டில் ஒரு முதலமைச்சராக இல்லை, மன்னர் ஒருவர் இருக்கிறார். அந்த மன்னருடைய பெயர் முத்துவேல். அந்த மன்னருக்கு பக்கத்திலேயே முருகன் துரை என்ற அமைச்சர் இருக்கிறார். என்ன பெயர்? முருகன் துரை அவர் பெயர். அவர் சொல்லுகிறார், நாடெல்லாம் செழிப்பாக இருக்கின்றது, நாடெல்லாம் வளமாக இருக்கின்றது, மன்னனே நீங்கள் கவலைப்படாதீர்கள், எத்தனை முறை ஆனாலும் இந்த மக்கள் நம்மளை ஆராதிப்பார்கள், நேசிப்பார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த இடத்தில் புலவர்கள் எல்லாரும் மன்னனை புகழ்ந்து பாடுவதற்காக வருகிற போது அந்த முருகன் துரை யார் பாடினாலும், எந்த புலவர்கள் எப்பேற்பட்ட பாடலை பாடினாலும், ஐயா மன்னனை புகழ்ந்து பாடினாலும் இவர் குற்றம் கண்டுபிடித்து குறை கண்டுபிடித்து ஏடுகளுக்கு, என் கையில் ஏடுகள் இருக்கின்றது, அந்த ஏடுகளுக்கு மதிப்பாக சில நூறு சில்லறைகளை அள்ளி வீசி அவர்களை காயடித்து விடுகிறார். யார்? அமைச்சர், மங்குனி அமைச்சர் முருகன் துரை என்பவர். காரணம், முதல்வரிடத்திலே அந்த மன்னனிடத்திலே எவனும் நல்லது சொல்லிவிடக்கூடாது என்ற ஒற்றை நோக்கத்தில். இப்படி இருக்கின்ற சூழலில் புலவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கண்ணீர் வடிக்கிறார்கள்.
கண்ணீர் வடித்து விட்டு சொல்லுகிறார்கள், ஒருவனிடம் தெரு போற போக்கில் பேசும்போது கரும்புலிக்கண்ணன் என்னை போன்ற ஒருவன் அங்கே வந்து கொண்டிருக்கிறான். புலவர்கள் எல்லாம் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் புலவர்களே கண்ணீர் வடிக்கிறீர்கள், என்ன காரணம் என்று அந்த வழிபோக்கன் கரும்புலிக்கண்ணன் கேட்கின்றான். அதற்கு புலவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், என்ன பாடினாலும் எவ்வளவு புகழ்ந்து பாடினாலும் எங்களுக்கு பரிசு கொடுப்பதற்காக அந்த முருகன் துரை என்பவர் அனுமதிக்க மறுக்கிறார். அப்படியா என்று அந்த கரும்புலி கண்ணன் கேட்டு அந்த கரும்புலி கண்ணன் ஒரு புலவர் வேஷம் போடுகிறார். புலவர் வேஷம் போட்டு மறுநாள் அந்த புலவர்கள் எல்லாம் ஒன்று திரட்டி சபைக்குள்ளே போகிறார். சபைக்குள்ளே போனவுடன் மாறு வேஷத்தில் அந்த புலவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அந்த கரும்புலி கண்ணனும் மாறு வேஷத்தில் இருக்கின்றார். அப்பொழுது பாடுங்கள் அப்படிங்கிறார். அந்த முருகன் துரை என்பவருக்கு தமிழை தவிர வேற ஒன்றும் தெரியாது, எந்த மொழியும் தெரியாது. அந்த கரும்புலி கண்ணன் என்பவர் போய் எடுத்த உடனே யாஹே ஓஹே முருகன் துரை அப்படின்னு சொல்லி 4 வார்த்தை பேசுகிறார். இந்த 4 வார்த்தை மன்னனுக்கும் என்னவென்று தெரியாது, மங்குனி அமைச்சர் முருகன் துரைக்கும் என்னவென்று தெரியாது என்ற பொழுது முருகன் துரை சொல்லுகிறார், ஆஹா, மன்னனை இவ்வளவு புகழ்ந்து பாடிவிட்டரே, உமக்குத்தான் பரிசு. எல்லோரும் எல்லா புலவர்களும் ஓலைச்சுவடியை கொண்டு வந்த போது இந்த கரும்புலி கண்ணன் மட்டும்தான் கல்வெட்டை கொண்டு போனான். கல்வெட்டுக்கு சமமாக அந்த மன்னர் அவர்கள் தங்கத்தை வாரி வழங்கினார்கள். அந்த தங்கத்தை எல்லாம் புலவர்களுக்கு பிரித்து கொடுத்து நீங்கள் போய் வாருங்கள் அப்படின்னு அந்த கல்வெட்டிலே இவர் சொன்ன வார்த்தையை எழுதி வைத்து மன்னன் வீட்டு வாசலில் வைத்து விடுகிறார். எந்த மன்னன் வீட்டில்? முத்துவேல் மன்னன் வீட்டில் வைத்து விடுகிறார் வாசலில். மறுநாள் அந்த முத்துவேல் ஐயா அவருடைய மன்னருடைய வீட்டுக்கு உறவினர்கள் எல்லாம் வருகிறார்கள். ஒரு விருந்துக்கு எல்லோரும் வருகின்ற போது ஹிந்தி மொழியில் எழுதி வைத்திருக்கின்றது, அட மங்குனி மன்னனே, உன்னிடம் இருக்கின்ற மங்குனி அமைச்சர் முருகன் துரை, முருகன் துரையை வேலைக்கு வைத்த மன்னன் எவ்வளவு பெரிய மங்குனியாக இருக்கின்றான் என்பதை எழுதி வைத்திருக்கின்றான் இந்தியிலே. இதை பார்த்து படித்து எல்லோரும் சிரித்து, மக்கள் எல்லாம் சிரித்து கைகொட்டி சிரித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சிரிப்பு தான் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு உச்சகட்ட மக்களுடைய வரவேற்பாக இருக்கிறது. வேற ஏதாவது இருந்தா கேளுங்க.
அதாவது இப்போ வந்து தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர்கள் நடத்தும் ஆர்ப்பாட்டம் அந்த மாதிரி இதுல நிகழ்வுல கலந்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க,
தற்போது மத்திய அரசு தேவேந்திர குல வேளாளர் ஆணை அரசு அறிவித்திருக்கிறது. ஆனால் எஸ்சியிலிருந்து விடுதலை கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. நீங்கள் எஸ்சி பட்டியலாம் தொடர்ந்து நீடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
உங்கள் போராட்டத்துக்கும் இதுக்கும் என்ன எப்படி அது?
இல்லைங்க, இப்போ நம்ம தேவேந்திர வேளாளர் என்பது என்னுடைய சக குடி.
குறவர்குடியிலிருந்து கோனார்குடி, கோனார்குடியிலிருந்து மல்லர்குடி, மருத நிலத்தில் குறிஞ்சி முல்லை மருதம், அது ஒரு தாய் குடியிலிருந்து ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு வேலையை பார்ப்பதனுடைய விளைவாக பிரிஞ்சு நிற்கிறோம். இப்போ என்னைய வந்து நீ பட்டியலில் அடைத்ததே தவறு. இத்தனை ஆண்டு காலம் நான் பல்லராக பறையராக இப்படி ஒவ்வொரு தமிழர்கள் எல்லாம் எஸ்சி பட்டியலில் சேர்த்து இழிவுபடுத்திட்டு இருந்தேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு வாகனம் வாங்க போனேன். இருசக்கர வாகனம் 32,000 ரூபா அதனுடைய வாகனத்தினுடைய விலை. என்னிடத்துல 20,000 ரூபா இருந்துச்சு. மிச்சம் 12,000 ரூபாய்க்கு நான் வந்து மாதம் மாதம் கட்டுற தவணை முறையில் கட்டுறதுக்காக அந்த வாகனத்துடைய ஓனர்கிட்ட பேசும்போது எல்லாம் சரிங்க வாங்கிட்டு எடுத்துக்கினேன். கடைசியாக ஒரு வார்த்தை கேட்டார், நீங்கள் என்ன சாதி அப்படின்னாரு.
வாகனம் வாங்குவதற்கு சாதி
வாகனம் வாங்குவதற்கு அதாவது 22,000 ரூபாய் கொடுத்தேன், வெறும் 12,000 ரூபாய்க்கு என்ன சாதின்னு கேட்டார். அப்போ நான் சிரிச்சுக்கிட்டே கேட்டேன், ஐயா என்ன சாதின்னு சொன்னாலும் கடன் தருவீங்களா? ஆமாங்க. சரி, யாருக்கெல்லாம் தர மாட்டேங்க கடன் அப்படின்னா, பல்லருக்கு கொடுக்க மாட்டோம், வேற தவமருக்கு கொடுக்க மாட்டோம், அந்த மாதிரி சாதி கொடுக்க மாட்டோம், இவர்களெல்லாம் கொடுக்க மாட்டார்கள், ஏமாற்றுவார்கள், நம்ம இடத்திலே பிரச்சனைக்கு வருவார்கள் என்ற சாதிய சிந்தனை அந்த முதலாளி இடத்தில் இருப்பதை நான் கண்டேன்.
என்ன என்ன காரணத்தினால அந்த வார்த்தையை திருப்பி கொடுக்க
நான் சொன்னேன், ஐயா சாதியை வச்சு ஒரு மனிதனை நீங்கள் எப்படி எடை போடுவீர்கள்? இப்போ நான் கோனாரு தான் நான் போட்டு தந்தேன். ஏன் நான் நல்லவனா இருக்கணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? நான் கோனாரு, நான் நல்லவன்னு உங்களுக்கு எப்படியா தெரியும்? சாதியை வச்சு நான் நல்லவன் நீங்க எப்படி தீர்மானிக்கிறீங்க? நான் என்னெல்லாம் அந்த நாட்டுக்கு என்னெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்து சிறைக்குள்ள போனவங்க தெரியுமா? ஐயோ, நான் தினந்தோறும் திமுக விமர்சனம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன், பாரதிய ஜனதா விமர்சனம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியுமா? ஐயோ, அப்போ உங்களுக்கு கடன் இல்லை. ஏங்க இப்பதான் சொன்னீங்க பல்லருக்கு கடன் கிடையாது, மறவருக்கு கடன் கிடையாதுன்னு சொன்ன நீங்கள், கோணாருக்கு தருவதாக சொன்ன நீங்கள், என்னை பற்றி நானே சொன்னதுக்கு அப்புறம் தர முடியாதுன்னு சொன்னா இது சிந்தனை சிக்கலா அல்லது சாதி சிக்கலா? தமிழ்நாடு முழுக்க பயணப்பட்டு கொண்டிருக்கிறேன், தேவேந்திர குல வேளாளர்களிடத்தில் பழகி கொண்டிருக்கிறேன். எனக்கு காசு கொடுத்து, எனக்கு உணவு கொடுத்து, தங்க இடம் கொடுத்து, தமிழ்நாடு முழுக்க என்னை என் சொந்த சாதிக்காரன் கூட செய்யாததை மறவர் சமூகமும் தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் பிள்ளைமார் சமூகமும் அகமுடையார் சமூகமும் கள்ளர் சமூகமும் நாடார் சமூகமும் என்னை இயக்கிக் கொண்டிருக்கிறது. முல்லை நில தமிழர் விடுதலை கட்சியை இயக்கிக் கொண்டிருக்கிறது என்றால் இது எப்பேற்பட்ட சாதிய சிந்தனை 2025 இருக்கிறது என்பதை தான் சுட்டிக்காட்டுகிறது. ஆகவே சாதிய சிந்தனை மூளையில் பதுங்கி இருக்கிறது. அந்த மூளையை கலட்டி இவர்கள் வெளியே வைக்காத வரை அது எல்லாம் திராவிட கட்சிகள் செய்த சூழ்ச்சி விளைவாகத்தான் இந்த சிக்கல்கள் தொடர்கிறது. காலம் வெகு விரைவாக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களிடத்திலே இந்த நாடு அவர் சொல்வது போலே ஒரு நாள் சிக்கும். அன்றைக்கு உங்களை வைத்து செய்வோம். அந்த காலத்தை தமிழர்கள் நாங்கள் கோணாராக, தேவேந்திர குல வேளாளராக, புறவராக, மல்லராக, பல்லராக, மறவராக எல்லோரும் ஒன்று சேர்ந்து தமிழர் குடிகள் நாங்கள் இந்த தமிழ் மண்ணை ஆட்சி அதிகாரத்திற்கு வரும்போது இந்த சாதிய சிக்கல்களை புடுங்கி எறிவோம் என்பதை இந்த நேரத்தில் கரும்புலி கண்ணன் முல்லை நிலத்தமிழர் விடுதலை கட்சி சார்பாக தெரிவிக்கிறேன்.
தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள்ல ஈடுபட்டு இருக்கீங்க. இது சம்பந்தமா சிறைக்கு சென்ற அனுபவம் ஏதாவது இருக்கா ஐயா? ரத்தின சுருக்கமாக
சிறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 17 நாள் இருந்திருக்கிறேன். அது ரத்தின சுருக்கமா சொல்றதுன்னா ரொம்ப ரத்தின சுருக்கமா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். எனக்கு ஒரு 2 நிமிடம் டைம் கொடுக்கலாமா? நேரம் கொடுக்கலாமா?
பேசுங்க பேசுங்க.
சொல்லிடுறேன். சிறை என்பது எப்பொழுதுமே போராளிகளை செதுக்கத்தான் செய்யும். அது சிதைக்கவே சிதைக்காதீங்க. நான் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அவதூறாக பேசிவிட்டேன் என்று 2022 ஒரு வழக்கை என் மேல புளியங்குடி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. என்னை எந்த விசாரணைக்கும் அழைக்கல, கைது நடவடிக்கை இல்லை, எது ஒன்றும் இல்லாத போது என்னை அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் 2024 நாடாளுமன்றத்தில் தமிழ்நாடு முழுக்க பரப்புரைக்கு 3வது இடத்தில் பரப்புரையாளராக என்னை அறிவித்த போது மறுநாள் காலை 5 மணிக்கு சிறைப்படுத்தி கைது பண்ணி கூட்டு போயிட்டாங்க. சிறை என்பது ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. நீங்களாம் வாங்க, காலையில் 6 மணிக்கு காப்பி, கடலை, 10, 8, 7 மணிக்கு காலை உணவு, மதிய உணவு, பொரியல், ரசம், மோர். வீட்டில் கூட எல்லாம் அப்படிலாம் சாப்பிடலங்க. ஏன்னா நம்மளாம் ரேஷன் அரிசி சாப்பிடக்கூடிய கேஸுங்க. அங்கே ரொம்ப அருமையான உணவு இருந்துச்சு. சிறை என்னை ஒருபோதும் சிதைக்கலைங்க, செதுக்குச்சு. ஒரு 17 நாள் அந்த அனுபவம், பல்வேறு என்னோட சக கைதிகள் பரிமாறிக்கொண்ட அவர்களுடைய கருத்தை அதையெல்லாம் முழுக்க முழுக்க 17 வயசு, 19 வயசு, 22 வயது இளைஞர்கள் எல்லோரும் எதற்காக உள்ளே வந்தார்கள்? ஒருவர் கொலை செய்திருக்கிறார், ஒருவர் போஸ்கோ வழக்கில் வந்திருக்கிறார், ஒருவர் அவதூறு, பல்வேறு கட்ட கைதிகள் எல்லோரும் 17லிருந்து 22 வயதுக்குள்ள இளைஞர்கள். அவர்கள் எல்லோரிடத்திலும் என்ன ஏன்பா இப்படி செஞ்சேன்னு கேட்டதற்கு எல்லாம் கஞ்சானே, எல்லாம் மதுனே, எல்லாம் போதனை. ஆனால் சிறைக்குள்ள வந்து ஒவ்வொரு இளைஞனும் கண்ணீர் வடிக்கிறான். காரணம், அவனை கெடுப்பது இந்த தமிழ்நாடு அரசாங்கம். மது இல்லாத இடங்கள் இல்லை, கஞ்சா விற்காத இடங்கள் இல்லை. இப்பொழுது கொக்கைன் அது இது வாயில் வராத நுழையாத அத்தனை பெயர்களும் புழக்கத்தில் இருக்கிறது. ஒன்றே ஒன்று சொல்லி விடைபெறுகிறேன், முடித்து விடுகிறேன். என்னோடு உடனிருந்த ஒரு 75 வயது முதியவர், அவருக்கு ஊர் ஆழ்வார்குறிச்சி. அவர் என்னிடத்துல எதுக்கையா உள்ள வந்தீங்க, இவ்வளவு வயசுல என்னையா தப்பு பண்ணீங்கன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை தம்பி, இந்த கான்ஸ் இருக்குல்ல, அந்த பாக்கெட்டை மூட்டையில வச்சு கொண்டு போனேன். எங்கிருந்து எங்கேயா கொண்டு போனீங்க? ஒன்றும் தம்பி, பொட்டல்புதூர்லேருந்து பாப்பாங்குளத்தை கொண்டு போனேன், பிடிச்சிக்கிட்டாங்க. சரி, பொட்டல்புதூருக்கு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டேன். பெங்களூருல இருந்து வந்திருக்கு. என்னுடைய உறவுகளே நன்றாக தெரிஞ்சுக்கணும் ஐயா ஊடகவியலாளர், பெங்களூருல இருந்து 600 கிலோமீட்டர் தாண்டி கடையத்துக்கு வந்திருக்கு. இங்கிருந்து இங்கே பிடிச்சிட்டான். அப்போ பெங்களூர்ல இருந்து 600 கிலோமீட்டர் தமிழ்நாடு காவல்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு சொல்லுங்க? இதுக்கு தமிழ்நாடு அரசாங்கமும் ஐயா முதல்வர்களும் தயவு கூர்ந்து பதில் சொல்லணும். பெங்களூர்ல இருந்து கடையம் வரும் வரைக்கும் நீங்கள் என்னத்தை சோதனை செய்தீர்கள், எந்த அடிப்படையில் அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்ற கேள்வியை கரும்புலி கண்ணன் நான் எழுப்பவில்லை. சாதாரண எளிய மகளின் பிள்ளையாக ஒரு பொதுமக்களில் ஒருவனாக இந்த கேள்வி எழுப்புகிறேன். இப்படி செய்கிற குற்றங்களை எல்லாம் செக் போஸ்ட்ல காவல் சோதனை சாவடிகள் எல்லாம் விட்டுட்டு கடைசி நேரத்தில் ஒரு அப்பாவியை அவர் விற்பது தவறு, கொண்டு போனது தவறு, இருந்தாலும் 600 கிலோமீட்டர் விட்ட நீ எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் இவரை விட பன்மடங்கு குற்றவாளிகளாக தான் கருதப்பட வேண்டும்.
நிச்சயம்
அப்போ அனுமதித்த காவல்துறை, அனுமதித்த அரசாங்கத்திற்கு என்ன தண்டனை இந்த நாடு கொடுக்க போகிறது என்பதை மட்டும் உங்களிடத்திலே முன்வைத்து வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க, நான் சொல்லி முடிச்சிடறேன்.
நிச்சயம். தொடர்ந்து உங்களுடைய அந்த அரசியல் பயணம், இயக்க பயணம் வெற்றி பெற ஊடகம் சார்பாக வாழ்த்துக்கள்.
ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா. இந்த எளிய பிள்ளை என்னால் சமூகத்தில் பெரிய புரட்சியோ மாற்றத்தையோ ஏற்படுத்த முடியுமா முடியாதாங்கிறது என் கையில் இல்லை. ஆனால் இந்த கரும்புலி கண்ணன் உயிர் கடைசி வரை, கடைசி உயிர் துடிக்கின்ற தருவாயிலும் இந்த தமிழ் இனத்திற்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ்நாட்டு தமிழர்களுக்காக, உலகத் தமிழர்களுக்காக, ஈழ விடுதலைக்காக என் குரல் எப்பொழுதும் ஒலித்துக் கொண்டிருக்கும். தமிழர் குடிகளின் ஒற்றுமை, எல்லோரும் சாதியாக பிளந்து பிரிந்து கிடப்பதை ஒரே நாங்கள் எல்லாரும் தமிழர்கள் என்ற ஒற்றை குடையின் கீழ் நிறுத்தும் வரை கரும்புலி கண்ணன் குரலும் போராட்டமும் தொடரும் என்பதை சொல்லி இந்த DKV ராஜா சேனல் அவர்கள் இத்தனை பொறுமையாக என்னிடத்திலே கேள்வியை முன்வைத்து சமுதாயத்திற்கு ஒரு நல்ல பணியை செய்து கொண்டிருக்கின்ற செயலை தொடர்ந்து இன விடுதலைக்காக, சமுதாய விடுதலைக்காக பாடுபட வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும். எங்கு தவறு நடந்தாலும் தட்டி கேட்பதில் முதன்மை ஊடகமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா.